இங்க ஒரு ஃப்ரெண்ட்ஸ் குரூப் ஒரு பார்ட்டில அவங்க போன்ல எல்லாம் ஒரு ஆப்பை ஏத்துறாங்க. அந்த ஆப்ல கவுண்ட் டவுன் ஓடிக்கிட்டு இருக்கு. அது எப்போ ஜீரோக்கு வருதோ அப்ப அவங்க இறந்து போயிடுவாங்கன்னு காட்டுது. அதுல இருக்கிற ஒரு பொண்ணுக்கு 3 மணி நேரத்துல அவ இறந்து போக போறதா காட்டுது. அதனால அந்த பொண்ணு ரொம்பவே பயந்துடுறா. இப்ப அந்த பொண்ணோட பாய் ஃப்ரெண்ட் அந்த பொண்ணை டிராப் பண்ணிட்டு திரும்பி வர வழியில அவனுக்கு ஆக்சிடென்ட் ஆகிடுது. அதே நேரம் அந்த பொண்ணோட போன்ல இருக்கிற கவுண்ட் டவுன் ஜீரோ ஆனதும் அந்த பொண்ணு பாத்ரூம்ல வலிக்கு விழுந்து இறந்து போயிடுறா. இப்ப அவனை ஹாஸ்பிட்டல் அட்மிட் பண்ணா அங்க இருக்கிற நர்ஸ் கிட்ட இந்த ஆப்பை காட்டி இன்னும் கொஞ்ச நேரத்துல அவன் இறந்து போக போறதா சொல்றான். அவன் சொன்ன மாதிரியே அதுல ஜீரோ ஆகுறப்ப அவன் இறந்து போயிடுறான். அதை பார்த்த அந்த நர்ஸும் அவங்களோட போன்ல அந்த ஆப்பை ஏத்தி பார்த்தா இன்னும் ஒரு நாள்ல அவங்க இறக்க போறதா காட்டுது. இத பத்தி அவங்க நெட்ல படிச்சா அவன் சொன்னதெல்லாம் உண்மைன்னு அவங்களுக்கு தெரிய வருது. எவ்வளவு ட்ரை பண்ணியும் அந்த ஆப்பை அவங்களால அன்இன்ஸ்டால் பண்ண முடியாம போயிடுது. அந்த நர்ஸோ இப்ப மொபைல் கடைக்கு போய் பழைய போனை தூக்கி போட்டுட்டு புது போன் வாங்குறாங்க. அந்த போனை வாங்கின கொஞ்ச நேரத்திலேயே அந்த ஆப் ஆட்டோமேட்டிக்கா இன்ஸ்டால் ஆகிடுது. அதுக்கப்புறம் இந்த பொண்ணோட கண்ணுக்கு விசித்திரமான உருவம் எல்லாம் தெரிய ஆரம்பிக்குது. அந்த ஆப்பை அன்இன்ஸ்டால் பண்ண முடியாததுனால அதை ஹேக் பண்ணலான்னு இவ முடிவு பண்றா. ஹேக் பண்ணதுக்கு அப்புறம் தான் தன்னோட தங்கச்சி அந்த ஆப்பை யூஸ் பண்றது இவளுக்கு தெரிய வருது. இப்ப ரெண்டு பேருக்கும் 80 வருஷத்தை ஆட் பண்ணிடுறா. இப்ப வீட்டுக்கு போய் நிம்மதியா தூங்கலான்னு பார்த்தா இன்னும் 4 மணி நேரத்துல இவ இறந்து போக போறதா காட்டுது. அப்ப சர்ச்சுக்கு போய் ஒரு ஃபாதர் கிட்ட கேக்குறப்பதான் இது ஒரு சாபம், இது பழங்காலத்துல இருந்து இருக்கு, இந்த சாபத்துக்கு பின்னாடி ஒரு அரக்கன் தான் இருக்கான், அந்த அரக்கன் அழிக்கணும்னா இந்த சாபத்தை நீ உடைக்கணும், அதுக்கு நீ அதுல இருக்கிற டைமை விட ஒரு செகண்ட் கூட வாழ்ந்துட்டீன்னா அந்த சாபம் அழிஞ்சு போயிடும், அப்படி இல்லைன்னா வேற யாரையாவது கொன்னு அவங்களோட வயசை நீ எடுத்துக்கலாம்னு சொல்றான். அதனால தான் தங்கச்சி கூட்டிக்கிட்டு ஹாஸ்பிட்டல் போனவ தாங்கிட்ட தப்பா நடந்துகிட்ட ஒரு டாக்டரை கொல்லலான்னு முடிவு பண்றா. ஆனா அவனோ தப்பிச்சு போயிடுறான். கடைசியா வேற வழி தெரியாம ஒரு விஷ ஊசி எடுத்து போட்டுக்கிறா. அதனால அவளோட இதயம் அந்த ஆப்ல கொடுத்திருக்கிற டைமை விட 10 செகண்ட் முன்னாடியே நின்னு போயிடுது. இதனால இவளை கொல்ல வந்த அந்த சாத்தானும் அழிஞ்சு போயிடுது. இப்ப இவளோட கையில அந்த மாத்து மருந்தை எழுதி வச்சிருக்கா. அதை எடுத்துட்டு வந்து இவ தங்கச்சி போட்டதும் இவ மறுபடியும் உயிரோட வந்துடுறா. எல்லாம் முடிஞ்சிருச்சுன்னு நினைக்கிறப்ப இவளோட போனுக்கு ஒரு நோட்டிபிகேஷன் வருது. ஓபன் பண்ணி பார்த்தா அந்த ஆப்போட அடுத்த வெர்ஷன் இன்ஸ்டால் ஆகுறத காட்டுது. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.